வணக்கம், Sudha Kitchen. ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு கொட்டி வாசம் வர பொரிய விட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, எடுத்துருவோம். அதே வானொலியில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அதையும் வாசம் வர அளவுக்கு வறுத்துப்போம். இதுவும் பொரிஞ்சிருச்சு, எடுத்து கொட்டிப்போம். ரெண்டையும் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் பொடி பண்ணிப்போம். ஒரு 10 எலுமிச்சம்பழத்தை கழுவிட்டு முழுசாகவே வேக போட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் உள்ள விதைகளை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிப்போம். மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயில் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு காய விடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கருவேப்பிலையை போடுவோம். கொஞ்சம் வாசத்துக்கு கூடுதலாகவே பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எலுமிச்சை விழுதை இதில் சேர்ப்போம். அடுப்பை கொஞ்சம் கூடுதலாக தூக்கி விட்டுக்கிட்டு இந்த எண்ணெயில் இதை நல்லா பெரட்டுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பை போட்டு கிளறி விட்டுட்டு தேவையான அளவு காரப்பொடி சேர்ப்போம். இதை இப்போது நல்லா ஒன்று தரலை பெரட்டி விடுவோம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர பெரட்டி விடணும். உப்பு, மிளகாத்தூள், எலுமிச்சம்பழம் இது எல்லாமே இந்த விழுதோடு நல்லா சேரணும். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. ஏன்னா ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் அவசியம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணும். நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தில் வறுத்து பொடி செஞ்ச கடுகும் வெந்தய பொடியையும் இதில் சேர்த்துப்போம். சேர்த்து கிளறுவோம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் காரம் தேவைன்னா இப்போயே போட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு கொஞ்ச நாழி நல்லா வேக விடுங்க.
எண்ணெய் பிரிஞ்சு நல்லா செவந்து வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வச்சு கிண்டி பொறுமையாக செய்யணும். கடைசி நேரத்தில் சிம்மில் வச்சு செய்யணும். 50 ரூபா ஒரு பழம், 5 ரூபா. 50 ரூபாய்க்கு 10 எலுமிச்சம்பழம் வாங்கி இந்த மாதிரி 1 கிலோ அளவுக்கு தேறி இருக்குது. கடையில் காசு கொடுத்து அதிகமாக வாங்காமல் நம்மளே எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எளிமையாக ஊறுகாய் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஈரம் படாமல் வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, சிம்பிளான எலுமிச்சை ஊறுகாய் தயார். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.